Hello friends, welcome to our channel Oh My Thagaval. நம்ம இங்கே Malaysia வில் family யோட செம்மையாக ஃபன் பண்ணி டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கோங்க. ஸோ இப்போ வந்து ஒரு எகெயின் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்பாட்டுக்கு தான் எல்லாமே போயிட்டே இருக்கோம். நம்ம தங்கி இருக்கிறது வந்து நம்ம Kuala Lumpur சிட்டி டவுன் டவுனில் தாங்க இருக்கோம். ஸோ அங்கேருந்து ஜஸ்ட் ஒரு 1 hour drive எடுத்தோம் அப்படின்னா ஒரு சூப்பர்பான ஒரு ஹில்லி ஸ்பாட் இங்கே இருக்குது. ஸோ அங்கே தான் போயிட்டுருக்கோம். அது வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஹில் ஸ்டேஷன் அப்படின்னு கூட சொல்லாங்க. ஸோ அதுக்கு பேர் வந்து Genting Highlands அப்படின்ட்டு. இது Malaysia லேயே வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் கூட. ஆக்சுவலாக மோஸ்ட் ஆஃப் the tourist வந்து ஜென்டிங் ஹைலாண்ட்ஸில் கூட போய் ஸ்டே பண்ணிட்டு ஒரு 2 to 3 days வந்து ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அங்கே பண்ணுறதுக்கு அவ்வளோ ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. இல்லைனாலுமே வந்து நம்ம ஒரு டே ட்ரிப்பாகவும் போயிட்டு வரலாம். அவ்வளோ சூப்பர்பான ஸ்பாட் தான் அது. நம்மளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி Genting Highlands வந்து ஒரு டே trip மாதிரி தாங்க போயிட்டு வரோம். ஸோ இப்போ மார்னிங் கிளம்பியிருக்கோம்னா ஈவினிங் வந்து ரிட்டர்ன் அப்படின்ற மாதிரி தான் பிளான். ஆக்சுவலி ஜென்டிங் ஹைலாண்ட்ஸில் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னா தனியாக அதுக்கு ஒரு பிளான் போட்டு Malaysia வுக்கு வரணும் அப்படின்னு தாங்க சொல்லுவேன். ஏன்னா அங்கே மட்டுமே நம்ம சாலிடாக 2 to 3 days வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம். ஃபைனலாக இங்கே ஜென்டிங் ஹைலாண்ட்ஸில் இருக்க அவானா அப்படிங்கிற ரெசார்ட்டில் தாங்க இறங்கி நடந்துகிட்டே இருக்கும். இந்த ரெசார்ட்டே பார்த்தீங்கன்னா இங்கே தங்குறதுக்கு உங்களுக்கு ரூம்ஸு, அதுக்கப்புறம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு ஷாப்பிங், அது இதுன்ட்டு எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. பட் இங்கே வந்து நம்ம வந்து ஸ்கைவே தேடி தான் இப்போ போயிட்டே இருக்கோம். அவானா ஸ்கைவேல அப்படி என்ன ஸ்பெஷாலிட்டினா இங்கே தான் வந்து உங்களுக்கு ஒரு கேபிள் கார் ஸ்டேஷன் அமைஞ்சிருக்கு. ஸோ கேபிள் கார் மூலயமா நெக்ஸ்ட் போக போகிறோம் அப்படிங்கிறனால எங்கள் எல்லாருக்குமே வந்து செம ஹாப்பி. ஆத்விக்லாம் செம்ம எக்ஸைட்டடாக இருக்கான். ஃபைனலாக நம்ம கேபிள் கார் ஸ்டேஷனுக்கு வந்து ரீச்சே ஆயிட்டோங்க. ஸோ இங்கேயும் வந்து ஒரு செக்யூரிட்டி செக் பாயிண்ட் இருக்குது. கம்ப்ளீட்டாக எல்லாமே நம்மள ஸ்கேன் பண்ணிட்டு தான் உள்ளே அனுப்புகிறாங்க. இந்த கேபிள் கார் சர்வீஸ் எடுக்கிறதுக்கு நம்ம ஆன்லைனில் டிக்கெட்ஸ் புக் பண்ணிட்டு வரணுங்க. பட் நாங்கள் எதுவுமே இன்னைக்கு பண்ணலை. ரீசன் வந்து பார்த்தோன்னா இந்த ஹோல் Malaysia டூரே வந்து நம்ம ஒரு பேக்கேஜ் மாதிரி ஜாலி ஹாலிடேஸ் மூலியமாக தான் வந்திருக்கோம். ஸோ அவங்களே வந்து நமக்கு கம்ப்ளீட்டாக எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ ஜாலி ஹாலிடேஸில் நல்ல விஷயம் என்ன அப்படின்னா நிறைய பட்ஜெட் டூர் பேக்கேஜஸும் நமக்கு கொடுக்குறாங்க. அது வந்து Malaysia மட்டும் இல்லாமல் சிங்கப்பூர், தாய்லாந்து அப்படின்ட்டு நிறைய ஏஷியன் கண்ட்ரீஸ்க்கு இவங்க இந்த மாதிரி டூர் பேக்கேஜஸ் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இங்கே மக்கள் கூட்டத்தை பாருங்க, எல்லாருமே கேபிள் கார் சர்வீஸ்க்காக தாங்க நின்று வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. டெஃபினட்டாக நமக்கு போகிறதுக்கு வந்து ஒரு ஆல்மோஸ்ட் வந்து வெயிட்டிங் டைமே வந்து 1லேருந்து 1.5 மணி நேரம் ஆயிரும். இந்த கேபிள் கார் எதுக்குன்னா, ஸோ இந்த அவானா ஸ்டேஷன்லேருந்து இந்த ஹில்லோட சம்மிட்க்கு வந்து நம்மளை வந்து ஈஸியாக வந்து ஆக்சஸ் பண்ணி கூட்டிகிட்டு போவோம். ஈவன் நம்ம கார் மாதிரி டிரைவ் பண்ணி கூட போகலாம். பட் இந்த மாதிரி கேபிள் காரில் போகிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இங்கே. என்னென்னா இந்த கேபிள் கார் எதுவுமே வந்து நிற்கவே நிற்காதுங்க, எல்லாமே வந்து ஓடிட்டே தான் இருக்கும். ஸோ அந்த ஓடுற பொசிஷன்லேயே தான் நம்ம போய் உள்ளே ஏறுற மாதிரி இருக்கும். பட் கொஞ்சம் ஸ்லோ ஸ்பீடாக இருக்கனால அட்ஜஸ்ட் பண்ணி உள்ளே ஏறிடலாம். ஏதோ ஓடுற பஸ்குள்ளார ஏறி ஏறுன்ற கணக்காக எல்லாம் தப தபன்னு உள்ளே ஏறி வந்து உட்காந்தாச்சு. செம ஃபன்னாக இருக்குங்க.
இருக்கலையே ஆத்விக் தாங்க செம்மையா என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கான். ஸோ அந்த கேபிள் கார் ரைடு வந்து ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு எங்கள் எல்லாத்துக்குமே. என்னன்னா வந்து இங்கேருந்து அந்த சம்மிட்க்கு போகிற டிஸ்டன்ஸ் வந்து பார்த்தோன்னா 2.4 கிலோமீட்டர்ஸ் ஆகுது. ஸோ ஸ்பீடு வந்து பார்த்தீங்கன்னா லைக் 21.6 கிலோமீட்டர் பர் ஹவரில் தான் இந்த கேபிள் கார் வந்து போயிட்டே இருக்குது. டோட்டலாக நமக்கு வந்து இங்கே கீழேருந்து அந்த மேலே சம்மிட்க்கு போய் ரீச் ஆகிறதுக்கு 10 மினிட்ஸ் ஆகும். இங்கே போயிட்டே இருக்கும்போதே ஆன் the வேலையே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபேமஸான சைனீஸ் டெம்பிளும் இருக்குங்க. ஸோ அதுக்கான ஒரு கேபிள் கார் ஸ்டேஷன் கூட இங்கே இருக்குது. இங்கே வேணும்னா நம்ம ஸ்டாப் ஓவர் கூட பண்ணிக்கலாம். பட் நாங்கள் எங்கேயுமே இறங்காம டேரெக்டாக மேலே தான் போயிட்டுருக்கோம். இந்த சைனீஸ் டெம்பிள் பேர் சின்ஸ்வி கேவ்ஸ் டெம்பிள் அப்படின்ட்டு. இது வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சீனிக் சைட்டில் தாங்க அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த மலைக்கு நடுவில் இருக்க இந்த ஃபாரஸ்ட் லொக்கேஷனில் இருக்குது. மோஸ்ட்லி இந்த கோவிலுக்கு வர டிவோட்டீஸ் எல்லாமே வந்து like from Malaysia, Singapore, Taiwan, Indonesia, Thailand and China ல இருந்து வருவாங்களாமா. டக்குன்னு திரும்பி பார்த்தோம்னா ஏதோ நம்மளை சுத்தி ஃபுல்லாவே வந்து புகை மூட்டமா இருக்குங்க. ஏதோ சொர்க்கத்துக்கே வந்துட்டோமான்ற கணக்கா தான் இருக்கு. நம்ம போயிட்டு இருக்க அந்த ஹில் ரெசார்ட் வந்து ஆல்மோஸ்ட் 6000 ஃபீட் எலிவேஷன்ல இருக்கு. அதனால மேல போக போக வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே வந்து கிளவுட்ஸ் வந்து நம்மளை கவர் பண்ணிருச்சு. ஆல்மோஸ்ட் நம்ம மேலே இறங்க வேண்டிய இடத்துக்கு நெருங்கிட்டே இருக்கோங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தோன்னா இங்கே ஒரு பெரிய ஊரே இருக்குது. ஒரு ஹில் டாப்பில் இவ்வளோ பெரிய ஊர் இருக்கா அப்படின்ட்டு பார்க்கும்போது பயங்கர ஆச்சரியமாக தான் இருக்குது. முக்கியமாக இந்த ஜென்டிங் ஹைலேண்ட் மவுண்டன் ரெசார்ட்டே வந்து எதுக்கு ஃபேமஸ் அப்படின்னா மோஸ்ட்டாக இந்த கூல் கிளைமேட் வந்து மக்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. அதே மாதிரி நிறைய பிரெத் டேக்கிங் வியூஸும் இருக்குது. எல்லாத்தோட முக்கியமாக வேர்ல்ட் கிளாஸ் என்டர்டெயின்மெண்ட் ஆப்ஷன்ஸ் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. முக்கியமாக நிறையா இன்டோர் அண்ட் அவுட்டோர் தீம் பார்க்ஸ்லாம் கூட இங்கே இருக்குங்க. ஃபைனலாக நம்ம ரெசார்ட் வேர்ல்ட் ஜென்டிங் அப்படிங்கிற ரெசார்ட்டில் வந்து இறங்கியாச்சுங்க. ஸோ இது அப்படி என்ன ஃபேமஸ் அப்படின்னா இது வந்து ஒரு ப்ரீமியரான luxurious entertainment spot in Malaysia அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த ரெசார்ட்டில் அப்படி என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா இங்கே மட்டுமே வந்து உங்களுக்கு 7 ஹோட்டல்ஸ் இருக்குது வித் 10,500 ரூம்ஸ். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு theme parks, entertainment attractions and dinings and retail outlet, shopping malls அப்படின்ட்டு எக்கச்சக்கமாக சொல்லிட்டே போகலாம். இதையும் தாண்டி உங்களுக்கு நிறைய இன்டர்நேஷ்னல் ஷோஸ்லாம் போயிட்டுருக்கும். ப்ளஸ் வந்து நிறைய பிஸ்னஸ் கன்வென்ஷனல் ஃபெசிலிட்டிஸ்லாம் கூட இருக்குங்க. ஸோ ஒரே வார்த்தையில் இந்த இடத்த பற்றி டிஸ்கிரைப் பண்ணி சொல்லணும்னா இது ஒரு தனி உலகம் அப்படின்னு தாங்க சொல்லுவேன்.
작전은 간단해 관심을 낚아챈 다음 아참 방심은 환영이에요. 팽팽한 월시위
இங்கே நடந்து போகிறோன்னா ஆக்சுவலி டைரக்ஷன்ஸ்லாம் பெருசாக நமக்கு தெரியலிங்க. ஒரு குத்து மதிப்பாக தான் போயிட்டுருக்கோம். ரெண்டு பக்கமுமே வந்து எக்கச்சக்கமான ஈட்டரி ஆப்ஷன்ஸ் இருக்குது நமக்கு. இன்டர்நேஷ்னல் கியூசைன்ஸ் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. இந்த இடத்துல வந்து ஜங்கிள் அட்வென்ச்சர் அப்படின்ட்டு சும்மா ஒரு கிட்ஸ் ஃபன் ஏரியா மாதிரி தாங்க வச்சுருக்காங்க.
단연해요 해요. There's no turning back. 거품처럼 사라져버린 달콤한 거짓이라 해도 눈 감으면 진실이 돼요. 그저 그거면 돼요.
இது வந்து மலேசியன் street food அப்படின்ட்டு ஒரு செப்பரேட்டான food கோர்ட்டே இருக்குங்க. ஸோ இங்கே கம்ப்ளீட்டாகவே வந்து இங்கே லோக்கல் food ஐட்டம்ஸ் வந்து நிறையா கிடைக்கும் அப்படின்னு சொன்னனால ஓகே இப்போ லஞ்ச் டைமும் நமக்கு ஆயிடுச்சு. அதனால் லஞ்சுக்கு வந்து நல்ல ஒரு ப்ராப்பரான ஒத்தன்டிக்கான மலேசியன் food சாப்பிட்லாம் அப்படின்ட்டு தாங்க இங்கே வந்திருக்கோம்.
난 양날의 검 거치려 하지 마 그러다 베어.
இங்கே நிறைய நூடுல் ஷாப்ஸ் கூட நம்மளால பார்க்க முடியுது. அதுவும் இந்த சார்க்வே டியூ அப்படிங்கிறது வந்து ஒரு பாப்புலரான ஐகானிக் மலேசியன் நூடுல் டிஷ் தான். இந்த நூடுல்ஸ் எல்லாமே வந்து ஒரு ஃப்ளாட் ரைஸ் நூடுல்ஸ் வச்சு தாங்க பண்ணுறாங்க. ஸோ அது வந்து ஒரு ஸ்டிர் ஃப்ரை மாதிரி அந்த சோய் சாஸ் வித் சில்லிஸ் அதுக்கப்புறம் ஷ்ரிம்ப் பேஸ்ட்லாம் வச்சு பண்ணி கொடுக்குறாங்க. இது இங்கே வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் போல்.
There's no turning back. 거품처럼 사라.
இந்த ஸ்டால் பேர் வந்து ஷாங் கிங் ஃப்ரைட் ரைஸ் அப்படின்ட்டு நான் ப்ரொனன்சியேஷன் கரெக்டாக பண்ணுறேனான்னு தெரியல. பட் இங்கே வந்து நம்ம கொஞ்சம் சாப்பிட்ற மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. லைக் ஃப்ரைட் ரைஸ், அதுக்கப்புறம் கோல்ட் ஃப்ரைட் சிக்கன் அந்த மாதிரிலாம். ஸோ நாங்களும் வந்து இப்போ அந்த மாதிரி ஒரு ஐட்டம் தாங்க ஆர்டர் பண்ணியிருக்கோம். Like spicy chicken fried rice with gold fried chicken அப்படின்ட்டு ஒரு டிஷ் தான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். இந்த மலேசியன் street food அப்படிங்கிற இந்த food கோர்ட்டோட பேருக்கு தகுந்த மாதிரியே வந்து street ஸ்டைலில் தாங்க food ப்ரிப்பரேஷனும் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நமக்கும் வந்து ஏதோ நிஜமாவே வந்து ஒரு street ல போயிட்டு ஒரு food ஆர்டர் பண்ண ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் கிடைக்குது. இந்த ஒரு food கோர்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா வளைஞ்சு வளைஞ்சு அது பாட்டுக்கு பயங்கர பெருசாக போயிட்டு இருக்குங்க. உங்களுக்கு சீட்டிங்க்கும் வந்து நிறைய இடம் இருக்கு இங்கே. ஸோ அம்மா அப்பாலாம் ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு தான் இங்கே வந்து நம்ம food ஆர்டர் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கோம். இந்த fried rice with gold fried சிக்கனோட காம்பினேஷன் உண்மையிலேயே நல்லா இருக்குன்னு தாங்க சொல்லுவேன். பட் எனிவேஸ் நம்ம ஊரில் கிடைக்கிற மாதிரி காரமாக இருக்குன்ட்டுலாம் கிடையாது. ஒரு மாதிரி மைல்டு ஃப்ளேவராக தான் இருக்குது. அடுத்ததாக இந்த ஸ்டாலில் வந்து நம்ம நாசி லெமக் தாங்க ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கு டாப்பிங்ஸ் அண்ட் சைட்ஸாக வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. எது வேணாலும் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஒன்று ஒன்றுக்குமே தனித்தனி ரேட் அப்படின்னு கூட சொல்லுவேன். லைக் உங்களுக்கு எக் மசாலாலேருந்து ஆரம்பித்து அதுக்கப்புறம் சிக்கன் ஃப்ரை, போர்க் மசாலா அந்த மாதிரி நிறையா வச்சுருக்காங்க.
Finally Malaysia வோட ஒத்தென்டிக் அண்ட் ட்ரெடிஷ்னல் டிஷ்ஷான நாசி லெமக் வந்து வாங்கிட்டோங்க. இன்ஃபேக்ட் இந்த நாசி லெமக் வந்து Malaysia வோட நேஷ்னல் டிஷ் அப்படின்னு சொல்லலாம். இதோட ப்ரெசன்டேஷனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்டரில் வந்து ஒரு பவுல் ஆஃப் ரைஸ் இருக்குது. ஸோ அதை சுற்றி வந்து நிறைய டாப்பிங்ஸ் வந்து வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா coconut milk and pandan leaf வச்சு தான் பண்ணியிருக்காங்க. நல்லா அரோமேட்டிக்காக இருக்குன்னு தாங்க சொல்லுவேன். ஸோ இது வந்து அந்த சைட்ஸோட அந்த டாப்பிங்ஸோட நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ணும். பேசிக்லி வந்து சைடில் வந்து நமக்கு வந்து சம்பல் இருக்குது, அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஃப்ரைட் சிக்கன் பீஸ் இருக்குது, கொஞ்சம் chips, peanuts, stir fried beans, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வித் பாயில்டு எக்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இது எப்படின்னா எல்லாமே லைக் மிக்ஸ் பண்ணி தான் சாப்பிட்ணும். ஆக்சுவலாக நம்ம தங்கியிருக்க ஹோட்டல்லேயே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டில் இந்த நாசி லெமக் வந்து சாப்பிட்டோம். பட் எக்ஸாக்டாக என்ன மாதிரி ப்ரெசென்ட் பண்ணி சாப்பிடணும்னு தெரியல, ஒரு மாதிரி தனித்தனியாக எடுத்து போட்டு சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஸோ இப்போ இங்கே பார்க்கும்போது தான் தெரியுது இந்த ரைஸை சுற்றி இத்தனை விஷயங்கள் வச்சு கொடுக்குறாங்க அப்படின்ட்டு. டேஸ்ட் வைஸ் வந்து ரொம்பவே நல்லா இருக்குன்னு தாங்க சொல்லுவேன். ஸோ நம்மலாம் பேசிக்லி ஏஷியன்ஸ் அப்படிங்கிறனால ரைஸ் வச்சு கொடுக்குற எந்த ஐட்டமாக இருந்தாலும் நம்ம தாராளமாக சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக லஞ்ச் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. ஸோ இப்போ நெக்ஸ்ட் வந்து ஏதாவது குடிக்கலாம் அப்படிங்கும் போது இங்கே ஃப்ரெஷ்ஷாக வந்து ட்ராகன் ஃப்ரூட்லேயே வந்து ஜூஸ்லாம் போட்டு வித்துட்டு இருக்காங்க இந்த ஜூஸ் ஸ்டாலில். ஸோ அதான் வாங்கி ஒன்று குடிச்சிட்டு இருக்கேன். ஆக்சுவலி டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. எந்த சுகர்ஸ்லாம் எதுவுமே ஆட் பண்ணாமல் ஜஸ்ட் வந்து ராவாக ஃப்ரூட்டை வந்து கிரைண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இந்த ஜைடவுன் அப்படிங்கிறது வந்து டர்க்கிஷ் டிலைட்ஸ் அண்ட் அரேபியன் ஸ்வீட்ஸான பக்லாவா மாதிரி இருக்கிற ஒரு ஸ்பெஷாலிட்டி ஷாப்புன்னு கூட சொல்லலாம். நம்ம வீடியோ எடுத்துட்டு இருக்கனால நம்ம சேனல் வியூவர்ஸ் எல்லாத்துக்குமே அவர் வந்து ஹபீபி அப்படின்னு தாங்க சொல்றாரு. இப்பதான் லஞ்சும் சாப்பிட்டு வந்தோம் இல்லையா, ஸோ அதனால வந்து ரொம்ப வாங்க முடியல. ஜஸ்ட் ஆளுக்கு ஒன்று டேஸ்ட் மட்டும் ஒரு 3 பீஸ் வாங்கி சாப்பிட்டுட்டோம். நிறைய ஃப்ளேவர்ஸ்ல வச்சிருக்காங்க. நாங்க சும்மா ரேண்டமா தான் சூஸ் பண்ணோம். பட் எல்லாமே வந்து டேஸ்ட் வைஸ் ஃபென்டாஸ்டிக்கா இருக்குன்னு தாங்க சொல்லுவேன். அடுத்ததா ஸ்கைட்ரோபோலிஸ் அப்படின்ட்டு இங்க இருக்க ஒரு மிகப்பெரிய ஃபேமஸான இன்டோர் அம்யூஸ்மெண்ட் பார்க்குள்ளார தாங்க உள்ள நுழையிறோம். இந்த இடத்த பாத்தீங்கன்னா எப்படின்னா நமக்கே வந்து அவ்வளோ எக்ஸைட் ஆயிரும். ஒரு இன்டோர்ல இவ்வளோ பெரிய அம்யூஸ்மெண்ட் பார்க்கான்ற மாதிரி ஆச்சரியமா தாங்க இருக்கு. அதுவும் முக்கியமா கிட்ஸ் எல்லாம் இங்க வந்தாங்க அப்படின்னா வேற லெவல்ல ஃபன் பண்ணலாம். இங்க உள்ள வந்ததுலேருந்தே ஆத்விக் வந்து தலையும் புரியல காலும் புரியலைங்க. அவ்வளோ குஷி ஆயிட்டான். இவ்வளோ பெரிய ஒரு ஹில் டாப்ல இந்த மாதிரி ஒரு இன்டோர் அம்யூஸ்மெண்ட் பார்க் இருக்குன்னே அவனுக்கு தெரியல. So for the first time அவன் பார்க்கறனால செம்ம எக்ஸைட்டடா இருக்கான். டே ஃபர்ஸ்ட் டிக்கெட்டை எடுக்கலாம்டா, அதுக்கப்புறம் தான் போய் ரைட்ஸ் கூட விளையாட முடியும் அப்படின்னா கூட அவனுக்கு அது வரைக்கும் கூட பொறுமையே இல்லை. நாங்கள் டிக்கெட் எடுக்கிற கேப்ல இங்கேயும் அங்கேயும் ஓடிட்டு நான் இந்த ரைடு போகணும் அந்த ரைடு போகணும்னு இப்போவே செலக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டான். இங்கேயே வந்து ஒரு ஹைட் செக் பண்ற ஸ்கேலும் வச்சிருக்காங்க. ஸோ இங்க நம்ம செக் பண்ணும்போதே நமக்கு தெரிஞ்சிரும் என்னென்ன ரைட்ஸ்லாம் வந்து ஆத்விக் வந்து அலௌட் அப்படின்ட்டு. அடல்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லா ரைட்ஸ்க்குமே போகலாம்.
I'm so good at pretending. Keep on smiling in my tiny bubble, like a movie without ending.
First இந்த என்ன ரைடு அப்படின்னா, இது வந்து ஒரு கிட்டிஷான ரைடுன்னு தாங்க சொல்லுவேன். ஸோ இது ஒன்றும் பெரிய அட்வென்ச்சரஸ்லாம் கிடையாது. ஒரு ஜெயண்ட் வீல் தான். பட் வந்து ஸ்லோவாக தான் சுற்றும். அதனால குழந்தைங்களாம் தாராளமாக போகலாம்.
We read blind, breathing in and breathing out to get smarter. Not working out for me, yeah. Got no money on my mind, tell my mommy I'm alright. Even laughing at the jokes you tell me. Keep myself inside the lines, needing
Next இது வந்து ஒரு அட்வென்ச்சரஸான ரைட் தாங்க. எப்படின்னா மேலே வந்து நல்லா வேகமாக போயிட்டு உங்களுக்கு சடனாக வந்து ட்ராப் ஆகி கீழே வரும். நம்ம பெரியவங்களுக்கே கொஞ்சம் ஒரு மாதிரி த்ரில்லிங்காக தான் இருக்கும் இந்த ரைடு. பட் ஆத்விக் வந்து போயே ஆகணும் அப்படின்ட்டு ஒத்த காலில் நின்று வந்துட்டான். எப்படின்னா வந்து அவனுக்கு ஹைட்டும் செக் பண்ணும்போது வேற மேட்ச் ஆயிடுச்சு. அதனால அவனை கண்ட்ரோலே பண்ண முடியல. சரிவா உன்னோட சேர்ந்து நானும் வரேன் அப்படின்ட்டு இப்போ நானும் அவனும் தான் போயிட்டுருக்கோம்.
but they fall down. Diving deeper in the books that we read blind. Breathing in and breathing out to get smarter. Not working out for me, yeah. Got no money on my mind, tell my mommy I'm alright. Even laughing at the jokes you tell.
Advik தாங்க இருக்கலையே செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான். எனக்கே ஒரு நிமிஷம் மனசு அப்படியே பகீர்னு ஆயிடுச்சு அது சடனாக ட்ராப் ஆகும்போது. பட் நம்ம ஆத்விக்கை கேட்டோன்னா இந்த மாதிரி த்ரில்லிங் ரைட்ஸ் தாம்மா எனக்கு ரொம்ப பிடிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கான். ஆக்சுவலாக வந்து நாங்கள் இப்போ ஜென்டிங் ஹைலேண்ட்ஸ் வந்து இன்னைக்கு வந்து ஒரு வீக்கெண்டில் வந்துட்டோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ரௌடடாக இருக்குன்னு தாங்க சொல்லுவேன். ஒவ்வொரு ரைடுக்குமே ஆல்மோஸ்ட் வந்து more than 30 to 40 minutes wait பண்ணுற மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட் இதுவுமே வந்து ஒரு த்ரில்லிங்கான ரைட் தாங்க. இது பார்க்கறதுக்கு வந்து ஏதோ ஒரு கப் அண்ட் சாசர் மாதிரி இருக்குது. ஸோ இதில் உட்காந்த எல்லாத்தையுமே வந்து அவங்க ப்ராப்பராக வந்து சீட் பெல்ட்லாம் போட்டிருக்கீங்களா அப்படின்ட்டு செக் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து லெஃப்ட் டு ரைட் வந்து மாறி மாறி போக ஆரம்பிக்குது. ப்ளஸ் வந்து நம்மளோட அந்த டிஸ்க்குமே வந்து 360 டிகிரியில் சுற்றுது. அதனால இந்த ரைடு எப்படின்னா வந்து செம்ம த்ரில்லிங்காக இருந்தால் கூட பயங்கரமாக என்ஜாய் பண்ணோம் அப்படின்னு தாங்க சொல்லுவேன்.
எல்லா ரைட்ஸ்க்கும் போய் செம்மையா ஃபன் பண்ணி முடிச்ச வாட்டி லைட்டா பசிக்கிற மாதிரியே ஆயிடுச்சுங்க. ஏன்னா அவ்வளோ சுத்திட்டோம். ஸோ இப்போ ஒரு பேக்கரி ஷாப் தான் வந்திருக்கோம். இந்த பேக்கரியோட பேர் வந்து பாரிஸ் பெகெட் அப்படின்ட்டு. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஃபேமஸான பேக்கரி அப்படின்னு கூட சொல்லுவேன். இன்ஃபேக்ட் நம்ம யூஎஸ்ல நம்ம இருக்க லொக்கேஷன், அதாவது சியாட்டல்லேயே இந்த பேக்கரி இருக்கு. ப்ளஸ் நியூயார்க் அந்த மாதிரி நிறைய யூஎஸ்குள்ளாரியே எக்கச்சக்கமான லொக்கேஷன்ஸ்ல இது இருக்கு. மோஸ்ட்டாக இங்கே வந்து சாக்லேட் க்ரோசான், அதுக்கப்புறம் மில்க் பன், அதுக்கப்புறம் பேஸ்ட்ரீஸ், காஃபி, லாட்டேஸ் அந்த மாதிரி எல்லாமே நல்லாயிருக்கும். பேக்கரி ஸ்டஃப் எல்லாமே ஸ்நாக்ஸ்க்கு சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ நம்ம மார்னிங் வந்து இறங்கணும் இல்லையா? ஸோ அதே கேபிள் கார் ஸ்டேஷனுக்கு தான் வந்து இப்போ திருப்பி ஏறிட்டு இருக்கோம். இப்போ நம்ம மலை மேலே இருக்க அந்த ஜென்டிங் ஹைலேண்ட் ரெசார்ட்டில் தானே இருக்கோம். ஸோ இப்போ இங்கே கேபிள் கார் ஏறணும் அப்படின்னா கீழே வந்து அடிவாரத்தில் போய் நம்மளை விட்டுருவாங்க. அவ்வளோதான். இந்த ஒன் டேல நம்ம ஜென்டிங் ஹைலாண்ட்ஸை எவ்வளோ கவர் பண்ணி பார்க்க முடியுமோ பார்த்தாச்சுங்க. நெக்ஸ்ட் எல்லாமே இப்போ ரொம்ப டயர்டாக இருக்கும். ரூம் போய் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதுதான். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்கள் எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். Until then, bye.